சென்னை.
இருங்க இருங்க. சென்னை. எதுக்காக வந்தது?
நான் வந்து பாய்க்கு வந்து வீட்டில் வந்து அதர்கிட்ட வந்தது வந்து எனக்கு நிறைய பிரச்சனைகள்.
சரி.
அதெல்லாம் வந்து பிஸ்னஸ் ஒன்றும் இல்லை.
ஆ.
எல்லாம் இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து இப்போ ஒரு எட்டாவது தடவை வந்திருக்கேன். இது பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
ஃபஸ்ட்டுலாம் நடக்க முடியாது, கை கால்லாம் வலிக்கும்.
ஆ.
அப்புறம் வந்து ஒரு வாட்டி இந்த கை கூட உடஞ்சிருந்துச்சு. அந்த உடஞ்ச கை இங்கே வந்ததுக்கப்புறம் கிளியர் ஆகிடுச்சு.
உடஞ்ச கையா?
வந்தால் வலது கை தூக்க முடியாது, ஷோல்டர்லாம் எல்லாம் பக்காவாகிடுச்சு.
சரிங்க. ஆ. ஆ, இப்போது?
எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் வரும், அவ்வளோ.
சரி.
நான் ஃபஸ்ட்டு முதல் முதல்ல வரும்போது முடியாமல் தான் வந்தேன்.
ஆ.
அப்புறம் நான் வெளியே தான் உட்கார வச்சு எனக்கு துவா பண்ணி அனுப்பிச்சாங்க.
சரி.
ரெண்டாவது தடவை வரும்போது ஓரளவுக்கு நல்லா ஒரு மாற்றமாக பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு, ஃபஸ்ட்டு வாட்டி வரும்போது ரொம்ப ஒரு பக்கீர் சாஹிப் மாதிரி வந்தேன்.
ஆ. ஆ, சரி சரி.
ரெண்டாவது வாட்டி வரும்போது அவங்களுக்கு அடையாளம் தெரில.
ஆ. ஆ.
நான் தாங்க இந்த மாதிரி வந்தாங்க, நீங்கள் பண்ணீங்க. அப்புறம் உள்ளே உட்கார வச்சு திருப்பி துவா பண்ணார் பாய்.
ஆ. சரி சரி.
வந்தது பத்து செகண்ட் இங்கே வந்து ஒரு பக்காவாகிடும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் வர்றதில்லை.
சரி. ஆ.
நான் வரும்போது எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள் நம்ம நண்பர்கள்லாம் கூட்டு, இப்போ கூட ஒருத்தர் பூபாலன் சொல்லி ஒருத்தர் வேலூர்காரர் ஒருத்தர், அவரை கூட்டு வந்திருக்கேன்.
ஆ. சரிங்க.
ஒரு பத்து நாளாக தொந்தரவு.
சரி சரி.
இங்கே வரணும்னா பயங்கர தடைகள்லாம் வரும்.
ஆ. ஆ.
அதையெல்லாம் மீறி தான்
இது யூடியூப்பில் போடலாமா?
தாராளமாக போட்டுங்க.